IMTV செய்திகள் வாசிப்பது கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி தனியார் மண்டபத்தில் கலைஞர் கனவு இல்ல வீடு கட்டும் பணி ஆணை வழங்கும் விழா மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை உரையாற்றி வீடு கட்டும் பணி ஆணைகளை ஊனமுற்றோர் மற்றும் பயனாளிகளுக்கு வழங்கினர். இதில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி, மாவட்ட கவுன்சிலர் அமுதா செல்வம், வி. ஹரி, ஒன்றிய கவுன்சிலர்கள் லஜ்ஜாவதி கருணாகரன், அன்பழகன், மலர்விழி முருகன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் திருமுடிவாக்கம் மணி, படப்பை கர்ணன், ஒரத்தூர் வள்ளிசுந்தர், வளையக்கருணை ராஜன், நாட்டரசம்பட்டு சாம்பசிவம், சோமங்கலம் ஆரிக்கம் ஜெயபால், எழுச்சூர் வித்யா ரஞ்சித் குமார், நடுவீரம்பட்டு சுப்பிரமணி, மணிமங்கலம் ஐயப்பன், இரண்டாம் கட்டளை சாந்தாதேவி சுகுமார், தண்டலம் க. அரசு, அமரமேடு பொன்கவி ரமேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அளந்து கொடுக்கறதுல இஷ்யூ, எந்த பிரச்சனை இருந்தாலும் வந்து மாவட்ட நிர்வாகம் உங்களோட துணை நின்று உங்களுக்காக பண்ணி கொடுக்கும். அதனால பயனாளிகள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி சீக்கிரமா வீடு கட்டி எல்லாரும் புத்தாண்டுக்குள்ளே எல்லாரும் குடி போகணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குன்றத்தூர் ஒன்றியத்தில் கலைஞரின் கனவு இல்லம் பணி ஆணை வழங்குகிற இந்த நல்ல நிகழ்ச்சியினுடைய தலைவர் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஐஏஎஸ் அவர்களே, தெரியுமா? அந்த ஊர்ல ஒரு, அதாவது அன்னை தொகுப்பு இந்திரா வீடு இல்ல, இப்ப கட்டுறாங்க இல்லையா? அன்னை இந்திரா தொகுப்புன்னு ஒரு டிசைன் ரெடி பண்ணி இந்த வண்டியில வச்சு ஊர் முழுக்க இது மாதிரி வீடு கட்ட போறேன், அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு வீடு கட்டி தர போறேன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி காட்டுப்பாக்கத்துல ஒரு 30 வீடு கட்டி அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவராக இருந்த பாபு ஜெகஜீவன்ராம், நிறைய பேருக்கு அந்த படமே தெரியாது. நீங்க கூகுள்ல போய் பாருங்க. அவரு அற்புதம்.
அவர்களை தொடர்ந்து ஆனந்தன், ஆனந்தன் அவர்களை தொடர்ந்து வேதாங்கனி, வேதாங்கனி அவர்களை தொடர்ந்து இந்திரா, அன்பழகன், அன்பழகன் அவர்களை தொடர்ந்து பிரசாந்த், பிரசாந்த் அவர்களை தொடர்ந்து லதா. பஞ்சாயத்தை சேர்ந்த பயனாளிகளுக்கு ஆணைகள் வழங்கப்படுகிறது. டோக்கன் நம்பர் 4ல இருந்து 9 வரைக்கும். நெக்ஸ்ட் பக்கம் அப்படியே வந்துருங்க. 20 வரையும் வந்துருங்க. 20, 22 அப்படியே லைனாக வாங்க, லைனாக வாங்க. 71, 72 வாங்க, டோக்கன் நம்பர் வாங்க. சார், நீங்கள் பின்னாடி வாங்க சார். அவங்க 72 பின்னாடி வாங்க. 72 இப்ப அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரிலாம் என்ன பண்றீங்க? பஞ்சாயத்து செக்ரட்டரிலாம் சொல்லுங்க, அங்க நின்று லைன் பண்ணாங்க.